Friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, மல்லி சீரியல்ல இப்போ என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, அப்படி என்ன சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கீங்களா? நம்ம விஜய் வெளியே வந்துட்டார். அது எப்படி என்ன நடந்துச்சு, அதுக்காக மல்லி தான் காரணமா, யார் காரணம் அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, வழக்கமா சொன்ன மாதிரி பேய் கதால இல்லைங்க, இப்ப கரெக்டா சொல்றேன். நம்ம விஜய் தப்பிச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல திருட்டுத்தனமா ஓடி வந்துடுறாரு. காரணம் மல்லியை வெண்பாவும் பார்க்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு திரும்ப போலீஸ் அவர் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லி அடுத்தது என்ன பண்ணாங்க, யாரு உதவி பண்ணா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தை பத்தி பார்க்கலாம், பேசலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆமாங்க, இப்ப மாஸ் என்ட்ரி கொடுத்தது ரியலாவே அரவிந்த் தாங்க. உண்மையை சொல்லணும்னா இந்த தப்பெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக பெரியம்மா மல்லிக்கு சப்போர்ட் பண்ண முடியல. காரணம் பெரியம்மா மீட்டிங்காக போயிடுறாங்க. அவங்களோட கம்பெனி மீட்டிங்காக அவசரமா போயிட்டு நைட்டுக்குள்ள வந்துடுறேன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா அவங்க வரலைங்க, சில தாமதம், பஸ் ஃபிளைட் கிடைக்கல போல. ஸோ அதனால அவங்க வர முடியல. இந்த டைம்ல தான் அவங்க ஃபோன் பண்ணி அரவிந்துக்கு சொல்ல, அரவிந்த் அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேமா அப்படின்னு சொல்லிட்டு மல்லிக்கு கால் பண்ணி எல்லாத்தையும் கேட்கிறாரு. அப்பதாங்க நம்ம மல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாங்க. இந்த மாதிரி தான் என்னன்னு தெரியல, அவர் கேட்டாரா குடோன் தீ பிடிச்சிச்சு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆஃபீஸில் பிரச்சனை, அதுக்கப்புறம் பார்த்தா அவங்க கிளைண்ட் எல்லாம் பிடிச்சி காசை கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சண்டை அப்படி இப்படின்னு நிறைய விஷயம்லாம் சொல்றாங்க. எனக்கு சரியா தெரியல, இந்த மாதிரிலாம் பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம மல்லி சொல்ல, இதை கேட்டவொடனே நம்ம அரவிந்தோ சரி மல்லி நீங்க டென்ஷன் ஆகாதீங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம தலைவர் என்ட்ரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாருங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு அவருக்கு தெரிஞ்சவராச்சே, எல்லார்கிட்டையும் பாசமா பணிவா பேசுறவாச்சே, பழைய போலீஸ் நம்ம அரவிந்தோட ஃப்ரெண்டு, அவருக்கு கால் பண்ணி பேசுறாரு. சார் இப்படிதான் ஒரு பிரச்சனை, எனக்கு ரொம்ப முக்கியம் வேண்டியப்பட்ட ஒருத்தர் நல்லவர் இந்த மாதிரி பிரச்சனை இருக்காரு, அவருக்கு ஏதாவது உதவி பண்ணுங்க, எப்படியாவது வெளியே எடுக்கணும், ஏதாவது பண்ணுங்க சார்னு சொல்ல, சரி ஓகேப்பா நான் பாக்குறேன், என்ன ஏது எங்க இருக்காரு என்ன பிரச்சனைன்னு சொல்லுன்னு கேட்க, ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம அரவிந்த் கிளிப்புள்ளைக்கு சொல்ற மாதிரி பொறுமையா இந்த மாதிரி தான் சார் ஒரு தொழிலதிபர் ஒரு இது பெரிய பொசிஷன்ல இருக்காரு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, இவ்வளவு நாளா நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இப்போ திடீர்னு என்னன்னு தெரியல, அவங்க ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிரச்சனை, இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஃபேக்டரியிலே ஒரு ஸ்டோர் மட்டும் பத்தி தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சு, இந்த மாதிரிலாம் பிரச்சனை போயிட்டு இருக்கு. வேற வழி இல்லாமல் அவர் மொத்தமாக சொத்தையே வித்துட்டு கடனை கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணாரு. இப்படிலாம் போய் இதுக்கப்புறம் ஸ்டேஷன்ல போய் போர்ஜரி வழக்கில் வேற உட்காந்துருக்காரு. அவரால் அது உள்ள இருந்துட்டு எதுவும் பண்ண முடியல. இதுக்கெல்லாம் காரணமே அவங்க வீட்டில் இருக்கிற அவங்க அக்கா தான். ஸோ இந்த மாதிரிலாம் பிரச்சனை போயிட்டு இருக்கு, அவர் எப்படியா வெளியே எடுக்கணும், இதுல இருந்தா அவரை காப்பாற்றணும், நீங்க தான் சார் உதவி பண்ணணும்னு சொல்ல, பா இது ரொம்ப பெரிய கேஸ் மாதிரி இருக்கப்பா, சரி ஓகே நான் என்னால் முடிஞ்ச உதவி உங்களுக்கு பண்றேன், I hope you அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் சொல்ல, இதை கேட்டு அரவிந்தர் ரொம்ப நன்றி சார்னு சொல்லிட்டு வராருங்க. அதுக்கப்புறம் நான் அவரை பார்க்கணும், அதுக்கு மட்டும் ஏற்பாடு பண்றீங்களா அப்படின்னு அரவிந்த் இன்ஸ்பெக்டர் கேட்க, சரி நான் சொல்றேன், அந்த ஸ்டேஷனில் போயிட்டு என் பேரை சொல்லிட்டு எனக்கு கால் மட்டும் பண்ணி கொடுங்க, நான் பேசிக்கிறேன் இன்ஸ்பெக்டர் கிட்டன்னு சொல்ல, நம்ம தலைவன் நேரா என்ட்ரிங்க. எங்கன்னு பார்த்தா போலீஸ் ஸ்டேஷன் உள்ள என்ட்ரி பண்ணிட்டா நம்ம அரவிந்த். ஆமாங்க என்ட்ரி பண்ணிட்டா. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, என்ன சார் ஆச்சு என்ன பிரச்சனைன்னு கேட்க எல்லாத்தையும் சொல்ல, அதுக்கப்புறம் நம்ம அரவிந்த் ஒவ்வொரு எவிடன்ஸா தேடி கண்டுபிடிச்சி நம்ம விஜய் மேல எந்த தப்பு இல்லை, அந்த பேங்க் மேனேஜரை பிடிச்சி வாயை தட்டி உண்மையாக வர வச்சு எல்லாத்தையும் சொல்லி எல்லாத்தையும் கிளியர் ஆயிடுச்சு, போர்ஜரியே வழக்கே இல்லை, அவர் எல்லாம் மட்டும் செட்டில் பண்றாருன்ற மாதிரி விஜய் வெளியே கொண்டு வந்துடுறாருங்க.
ஆனால் இப்போ வரைக்கும் அவங்க அக்கா கெட்டவங்கிறது விஜய்க்கே தெரியாதுங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் நேராக வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுறாங்க. நாங்கள் போயிட்டு பார்த்தா எல்லாரும் முன்னாடியும் நம்ம அரவிந்த் நல்லா பேர். அதுக்கப்புறம் அரவிந்த் ஒரு விஷயம் சொல்கிறாரு, இதுக்கப்புறம் ஃபேக்ட்ரி உங்கள் பேரில் இருக்க வேணாம் சார், உங்கள் பேரில் இருக்கிறதுனால ஒரு பிரச்சனை, பேசாம மல்லி பேருக்கு மாத்திரங்கன்னு சொல்ல நம்ம விஜய் கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க. சரி அரவிந்த் நான் கன்சிடர் பண்ணுறேன்னு சொல்ல அந்த டைமில் பெரியம்மா வித்தியாமெல்லாம் வந்துடுறாங்க. எல்லாரும் பேசிட்டு இருக்கிறப்போ இனிமேல் சொத்து எல்லாத்தையும் நான் மல்லி பேரில் எழுதி வைக்க போகிறேன், அவள் தான் இது எல்லாத்துக்கும் கார்டியன், அவள் தான் இன்சார்ஜ், இனிமேல் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, வெறும் நான் போவேன் பார்த்துப்பேன், மெயின்டெனன்ஸ் மட்டும் தான் என்னோடது, ப்ராப்பர்ட்டி எல்லாம் அவ பேரில் இருக்கும்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்க. இதை பார்த்தோன்னே ரஞ்சிதாவுக்கு அப்படியே ராஜேஸ்வரிக்கும் பத்துக்கு நேர்ந்து இங்கே வயிறு குஃபு குஃபுன்னு போக வருது. இதுக்கு நடுவில் வேற என்ன விறுவிறுப்பாக சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ மறக்காம என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? அப்படி போயிட்டு இருக்கா. இதுக்கு நடுவில் தாங்க நம்ம யாரும் எதிர்பார்க்காத அந்த ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு பார்த்தா ராஜேஸ்வரி சொத்துல எனக்கும் பங்கு வேணும்னு சொல்லிட்டு உக்காந்துட்டாங்க, மேட்ரை போட்டாங்க. எனக்கும் பங்கு வேணும் அந்த சொத்துல, அவளுக்கு என்ன உரிமை, நேற்று எவனே தெரியாது அவ பேர் நீ எப்பறம் எழுதி வைக்கலாம்னு நான் கேட்க நம்ம வித்தியாமா சொல்லிடுறாங்க, ராஜி இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத, அமைதியாயிரு, புருஷன் பொண்டாட்டிக்கு எழுதி கொடுக்குறான், நீ எதுக்கு இதை தடுக்கிறேன்னு கேட்க அதுக்கு நம்ம ராஜ் சொல்றாங்க, நீங்க யாரும் முதல்ல, நீங்க என் அம்மாவா, நீங்க தான் எங்களை பத்தீங்களா, இல்ல இல்ல அப்ப நீங்க எதுக்கு ஓட வந்து ஒட்டிக்கிட்ட உங்களுக்கே உள்ள இருந்தா நீங்களா பேச ரைட் சைடுன்னு சொல்ல, நான் ஒன்றும் உங்க அம்மாவா இல்லை, நான் வக்கீல், விஜயோட வக்கீல், அவரோட இதில் நான் பேசுறேன்னு சொல்ல, வக்கீல்னா வக்கீல் வேலையை மட்டும் பாருங்க, சும்மா வந்து இங்க குடும்பத்துல பேசுறவள வச்சுக்காதீங்கன்னு சொல்ல செம்ம டென்ஷன் ஆகிறாங்க விஜய். கா கம்முன்னு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதை நானா யோசிச்சு நானா சுயமா எடுத்த முடிவுன்னு சொல்ல அதுக்கப்புறம் எல்லாரும் முன்னாடியும் விஜய் அவர் கையாலேயே மல்லிக்கு கொடுக்க வேண்டிய அந்த கௌரவத்தை கொடுத்துட்டாங்க. இனிமே கம்பெனியோட எம்டி மல்லி, மல்லின்னு சொல்லுங்க. ஆமாங்க, Vijay group of M companies இருக்கு பாத்தீங்கன்னா, இனிமே மல்லி குரூப் ஆஃப் என்டர்பிரைசஸ் அப்படின்னு நேம் போர்டு மாத்தி வச்சிட வேண்டியதான். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம் தெரியுமா? ஏய் மல்லி, மல்லி தாங்க எல்லாத்துக்கும் காரணம். இதுக்கப்புறம் வேற என்ன மல்லி சில விறுவிறுப்பா சுவாரஸ்யமா சுறுசுறுப்பா போக போகுது அப்படின்ற கிளுகிளுப்பான ஒரு விஷயத்தையும் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்றேன். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்போர்ட், சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நண்பர்களே, நேற்று வந்து கொஞ்சம் கூட அதிகமாக தான் விட்டேன். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நானும் ஒன்றாம் தேதி வந்து பார்த்தேங்க, ஒரு வீடியோ கூட ஆயிரம் பேருக்கு மேலே பார்க்கவே இல்லை. நானும் உண்மையை மட்டும் தான் சொன்னேன். போன மாதம் பாதியிலேருந்து உண்மையே சொல்லிட்டு இருந்தேன். அப்படியே வியூஸ் டவுன் ஆகி டவுன் ஆகி டவுன் இந்த மாதம் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்குற அஞ்சு ஆறாம் தேதி வரைக்கும் அப்படியே ஃபுல்லாக டவுன் ஆயிடுச்சு. உண்மையை சொன்னால் யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க. சரி, கொஞ்சம் உண்மை நிறைய போய் மிக்ஸ் பண்ணி அல்வா மாதிரி கிண்டி கேப்பக்களி செஞ்சு இப்படி வச்சேன். எல்லாரும் பார்க்குறாங்க. இதுக்கு என்ன காரணம்? பொய் சொன்னால் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு, ஆனால் திட்டுறீங்க ஓகே, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு. ஆனால் உண்மையை சொன்னால் உண்மை எங்களுக்கே தெரியும், நீ என்ன சொல்றது அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போயிடுறீங்க. அப்போ என்ன பொய் சொல்ல தூண்ட வைக்கிறது யாரு? நீங்கள் தான். ஸோ அதனால் நான் உண்மையை சொல்கிறப்போ எப்போ நீங்கள் வியூஸை நல்லா கொடுக்குறீங்களோ அதே மாதிரி நான் உண்மை மட்டுமே சொல்லிட்டு இருப்பேன். எல்லா வியூஸ் டல் ஆகிட்டே போயிட்டுச்சுன்னா உண்மை பொய் மிக்ஸ் பண்ணி புதுசாக ஒரு புது கேசரி செஞ்சு கொடுப்பேன். நன்றி, வணக்கம். Thank you so much. Tata, see you, bye. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது this is your Arul.